ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. கடகம் ராசிக்கான வைகாசி மாத பலன்களை, அதாவது கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது, கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இரண்டு பதினொன்று பனிரெண்டாம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான சிம்மம், சிம்மத்தின் அதிபதியான சூரியன் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவகத்தில் நிற்கிறார். அப்போ இந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறதுனால இப்போது இந்த இரண்டாம் இடத்திலே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் கேது நின்றாலும் கூட அந்த கேதுவால் குடும்பத்திலே பிரச்சனை வரும், குடும்பத்தில் குழப்பம் வரும் என்று எடுத்தாலும் அந்த அந்த இடத்தினுடைய அதிபதி உபஜயஸ்தானமான பதினொன்றில் நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்திலே குழப்பங்கள், வீட்டிலே பிரச்சனைகள் இருக்காது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தனத்திற்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய அமைப்பை தரும். அதாவது குடும்ப சண்டை சச்சரவு, தயாதிகளுக்குள் கலகம், அல்லது தாய் தந்தையருடன் உறவிலே விரிசல், கணவன் மனைவி உறவு விரிசல், இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக தீரக்கூடிய ஒரு நற்பலனை தரும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது வெளிநாட்டு வேலையில் இருப்பவங்க, வெளிநாட்டுக்கு அடிக்கடி பிரயாணம் சென்று வரக்கூடியவர்கள், அல்லது இந்த கல்வியில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி சிறக்கும், கல்வி நன்றாக இருக்கும். அது எந்த நிலையிலே கல்வியில் இருந்தாலும் அவர்களுக்கு அந்த கல்வி சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் கோபம் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. காரணம் என்னென்னா, உங்கள் ராசியான ஜென்மத்திலே செவ்வாய், அந்த செவ்வாய் நிற்கிறதுனால அடிக்கடி கோபம் ஏற்படும். யாராவது ஏதாவது சொன்னாலும் சரி, அதாவது உங்களை பார்த்து சொல்லாமல் வேறொருத்தர்கிட்ட அவர் பேசினாலும் கூட அதை நீங்கள் உங்களை பார்த்து சொன்னதாக எடுத்துக்கிட்டு அவர் வந்து உங்களை தான் இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு நினச்சி அவர் கூட சண்டைக்கு போவீங்க. எதிர்வாதம் செய்வீர்கள், விதண்டாவாதம் செய்வீர்கள், மறுத்து பேசுவீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே இழுத்துக்கிறக்கூடிய அமைப்பை தரும். அப்போது கோபத்தை குறைப்பது ரொம்ப அவசியம். அதை உடல் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறதுனால உடல் ரீதியாக உஷ்ண சம்பந்தமான நோய்கள் பாதிப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பை தரும். அதுவும் கூட உங்களுக்கு பெரிய அளவில் இருக்காது. ஆனால் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் நீச்ச செவ்வாயாக இருக்கிறதுனால உங்களுக்கு பாதிப்பை தரமாட்டார். அதே நேரத்தில் உங்களுக்கு அட்டம சனி, அந்த அட்டம சனியினுடைய சாரத்தையே இந்த செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று வாங்கி இருக்கிறதுனால இந்த அட்டம சனியினுடைய பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. இது வரைக்கும் அட்டம சனியினால் பாதிப்பு இருந்தால் இருக்காது. காரணம் வந்து குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபத்திலிருந்து விரயஸ்தானம் அயனசயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார். அப்போது அவர் வந்து ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானையும் ராகுவையும் பார்க்கிறார். அப்போது ராகு இங்கே கேது இரண்டில் நின்று கேதுவை பார்க்கிறாரு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அட்டம சனியினுடைய பாதிப்பு இருக்காது, அட்டமத்தில் நின்ற ராகுவின் பாதிப்பும் இருக்காது. அப்போது இது வரைக்கும் நீதிமன்ற வழக்கு பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் தீர்வுக்கு வரும். மேலும் மெதுவான போக்கு, இது வரைக்கும் நீங்கள் செய்யாத ஒரு வேலைக்கு பழி பாவம் ஏற்றுக்கொண்டிருப்பவர்களுக்கு காரிய தடை தடங்கள் தாமதம் இருந்த அமைப்பு இது எல்லாமே மாறும். தடை தாமதம் விலகும், பிரச்சனைகள் இருக்காது, மெதுவான போக்கு மாறும். எந்த காரியத்தை எடுத்தாலும் எந்த வேலையை தொடங்கினாலும் ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் மெதுவாக போயிட்டுருக்கும். ரொம்ப ஸ்லோவாக போனது எல்லாமே வந்து ஸ்பீடப் ஆயிரும். அப்போது அந்த இடம் வந்து என்ன பாதிப்பை கொடுத்ததோ, அட்டமஸ்தானத்தினுடைய பாதிப்பு என்னெல்லாம் இருந்துச்சோ அது எல்லாமே இனி இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் நின்ற குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அட்டம சனியையும் ராகுவையும் பார்ப்பதனால் அந்த அட்டமத்தினுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபட்டு விடுவீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு பதினொன்றாம் பாவகத்தில் சூரியன் என்று அழகாக அவர் வந்து யோக பலனை தருகிறார். இரண்டின் அதிபதி பதினொன்றில். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி இருக்கும். வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக முயற்சி செஞ்சிட்டு இருந்தவங்க, அந்த உத்தியோகம் தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த உத்தியோகம் கிடைக்கப்பெற்று வெளிநாட்டு பிரயாணம் உறுதியாகும். நீங்கள் போயிடுவீங்க. உறுதியாகும் என்ன, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு ஏற்படும். அதுவும் அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணங்கள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இப்போது கோவில் சார்ந்த வேலைகளுக்கு செல்லக்கூடியது. அது மட்டுமல்லாமல் அடிக்கடி வந்து தி தீர்த்த யாத்திரை பிரயாணங்கள், அதாவது ஒரு திருக்கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய பிரயாணங்கள் அடிக்கடி இருக்கும். அது மட்டுமல்லாமல் உத்தியோகம் சார்ந்த பிரயாணங்களும் இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நீர் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அன்றாடம் அழியக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அன்றன்று வியாபாரம் முடியக்கூடியது. அப்படி பார்த்தா பால், அரிசி, மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன், பூக்கடை, இது மாதிரி அன்றாடம் வியாபாரமாகக்கூடிய பொருள் மேலும் வெளிநாட்டிலே ஒரு பொருட்களை ஏற்றுமதி செய்வது, இறக்குமதி செய்வது சம்பந்தமான தொழில் செய்பவர்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை உணவு சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம் போன்ற அமைப்பு சிறப்பாக இருக்கும். விவசாயம் செழிக்கும். விவசாயத்தின் மூலம் நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களுடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி, ஆய்வு ஆராய்ச்சி கல்விக்கு சிறப்பான காலமாக இருக்கும். முடித்து வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் முடிவுக்கு வரும். அந்த ஆய்வு ஆராய்ச்சி கல்வியிலே மேற்படிப்பு பட்டப்படிப்பு சேர்ந்து படிக்க விருப்பப்படுபவர்களும் இப்போ நீங்கள் அதில் சேர்ந்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோக பலனை தரும். மேலும் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படும். முன்பிருந்ததை விட மனக்கவலைகள் மாறி மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இந்த தீராத கவலை என்பது உங்களை வந்து உங்களை ஆட்டிக்கிட்டே இருந்திருக்கும். தீராத கவலை உங்களுக்கு பாதிப்பை கொடுத்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பாதிப்பு மட்டுமல்ல, பூமி சம்பந்தமான, நீர் சம்பந்தமான சொன்னோம் இல்லையா, அது மாதிரி பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் பூமி லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அது தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த பூமியை வைத்து நீங்கள் எந்த தொழில் செய்தாலும், வியாபாரம் செய்தாலும், இல்லை அந்த பூமியே வந்து இடைத்தரகராக இருந்து வாங்கி விற்கக்கூடியவராக இருந்தாலும் நல்ல யோக பலன் லாபங்கள் கிடைக்கப்பெறும். பனிரெண்டாம் பாவகம் விரயஸ்தானம், அயனசயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த விரயம் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் அந்த விரயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வாகன வசதி தரக்கூடிய விரயம், அல்லது ஒரு இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் தரக்கூடிய சுப விரயங்கள், மேலும் வீட்டிலே சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய ஒரு விரயம். அப்போது சுப விரயங்கள் அதிக அளவிலே இருக்கும். மனக்கவலை மாறுவது மட்டுமல்ல, நிம்மதியான தூக்கத்தையும் தரும். தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தரும். அதே நேரத்தில் இந்த அயன சயன போகம் என்று சொல்லக்கூடியது நல்ல மகிழ்ச்சியான குடும்பத்துடன் வெளியூர்களுக்கு, வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம், கேளிக்கைகளுக்கு சென்று வரக்கூடிய யோக பலனையும் தரும். போகத்திற்கு குறைவிருக்காது, மோகத்திற்கும் குறைவிருக்காது. அப்போது இந்த வைகாசி மாதத்திலே தொழில் சிறக்கும். மேலும் இந்த தொழில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்கள் அனைவருக்கும் யோக பலன் தரும்.
வெளிநாட்டிலே தொழில் அமைய அமையாதவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தொழில் அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தால் கண்டிப்பாக அமையும். வெளிநாட்டிலே தொழில் அமைத்து கொள்வீர்கள். வெளிநாட்டிலே வியாபாரம் கண்டிப்பாக அமையும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் அமையும். ஆல்ரெடி ஏற்கனவே தொழில் பார்ப்பவர்களுக்கு தொழில் விரிவடையும். ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை இரண்டு மூன்று இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய யோக பலன். அதே நேரத்தில் வியாபாரத்தையும் விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்திலே மேன்மை ஏற்படும், தொழிலில் மேன்மை ஏற்படும், உத்தியோகத்திலும் மேன்மை, அதாவது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தன வரவு, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவகம் இயங்கிறதுனால லாபம், நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையிலையுமே லாபம் இல்லாமல் இருக்காது. எதை தொட்டாலும் கண்டிப்பாக லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பையே இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு தரும். அனைத்து கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்கு. அட்டமத்திலே இருந்து பாதிப்பை தந்த கிரகங்களும் இனி அந்த பாதிப்பை தராது. குருவின் பார்வையினால் பாதிப்புகள் இருக்காது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.